அனைவருக்கும் வணக்கம். Kanchi Pallavan Talks வலைதள சேனல் மூலமாக நண்பர்கள் மற்றும் நேயர்கள் ஆகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய காணொளியில் நாம் காணவிருப்பது பிறவாதீஸ்வரர் கோயில், அதாவது பிறவாஸ்தனம் பிறவாதீஸ்வரர் கோயில் என்று அழைக்கக்கூடிய சிவன் கோயில்களில் ஒன்றான இந்த கோயிலை பற்றிய காணொளி தான் இன்று நாம் காணவிருக்கும். இந்த கோயில் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே திறக்கப்படும் கோயிலாகும். அதாவது மகா சிவராத்திரி அன்று மட்டுமே திறக்கப்படும் கோயிலாகும். ஏனென்றால் தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இந்த கோயில் உள்ளதால் அன்று ஒரு நாள் மட்டுமே எல்லோருக்கும் தரிசனம் கிடைக்கும். நேரம் கிடைக்கும் பொழுது அடுத்த முறை மகா சிவராத்திரி வந்தால் சென்று தரிசித்து வாருங்கள். இந்த கோயில் கிட்டத்தட்ட பிறவாதீஸ்வரர் கோயில் மற்றும் இதன் எதிரே அமைந்துள்ள மிருந்தேஸ்வரர் கோயில் அல்லது இரவாதேஸ்வரர் கோயில் என்று அழைக்கப்படும் அந்த கோயிலும் ஏறத்தாழ ஒரே சமயத்தில் கட்டப்பட்டவை. அதாவது 1300 ஆண்டுகளுக்கும் மேலாக பழமை வாய்ந்த கோயிலாகும். இந்த கோயில்கள் கைலாசநாதர் கோயிலின் அமைப்பை ஒத்தபடியே அமைந்திருக்கும். பல்லவர் காலத்து சிற்ப வேலைப்பாடுகள் இந்த கோயிலில் நிறைந்துள்ளது. இந்த கோயிலின் தல வரலாற்றை பார்த்தோமேனால், வாமதேவர் எனும் முனிவர் பிறவிக்கு அஞ்சி சிவபெருமானை வழிபட்ட போது சிவபெருமான் அவருக்கு காஞ்சிபுரம் வந்து என்னை பூஜித்து வழிபட்டாயானால் உனக்கு பிறவி விலக்கு தருகிறேன் என்று அருள் பாலித்தார் என்றும், அதன்படியே வாமதேவர் வந்து இங்கு வழிபட்டு பிறவா நிலையை அடைந்தார் என்றும் தலபுராணம் கூறுகிறது. இதனை பிறவாப்படலம் எனும் படலத்தில் காஞ்சி புராணத்தில் இத்தல வரலாறு கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி வாமதேவரின் வழிபாட்டிற்கு ஏற்ப இறைவன் அருள் பாலித்ததால் இத்தலம் பிறவாஸ்தானம் பிறவாதீஸ்வரர் திருக்கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. பிறவியே வேண்டாம், இந்த பிறவியே போதும் என நினைப்பவர்கள் இந்த தலத்திற்கு வந்து இறைவனை வழிபட்டால் பிறவியற்ற நிலை உங்களுக்கு கிடைக்கும், முக்தி கிடைக்கும். நேரம் கிடைத்தால் அடுத்த முறை மகா சிவராத்திரி அன்று வந்து சந்தித்து வழிபடுங்கள். நான் கோயிலை சுற்றி முழுமையாக ஒவ்வொரு பகுதியும் உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வளவு பெரிதாக இல்லை என்றாலும் சிற்ப வேலைப்பாடுகளுக்காகவும் பல்லவர்களின் கால சிற்ப நுணுக்கங்களுக்காகவும் இந்த கோயிலை நீங்கள் சுற்றி பார்க்கலாம். அது மட்டுமின்றி தொன்மை வாய்ந்தது, அழகு நிறைந்தது, அருள், சிவனின் அருள் கிடைக்கும் போன்ற செயல்களால் இந்த கோயிலை நீங்கள் வந்து கண்டு மகிழலாம். ஒரு காட்சியை உங்களுக்கு இப்பொழுது காண்பித்துக் கொண்டிருக்கிறேன், பாருங்கள். கிட்டத்தட்ட கைலாசநாதர் கோயிலில் இருக்கும் சிற்ப வேலைப்பாடுகள் போன்றே இங்கு இந்த கோயிலின் மூன்று சுவர் பகுதிகளிலும் காணப்படுகிறது. இப்போது நாம் கோயிலின் முழு விவரத்தையும் கூறிவிட்டோம். இனி காட்சிகள் ஒவ்வொன்றாக காண்பிக்கிறோம், தொடர்ந்து பாருங்கள். அதாவது பக்கவாட்டு சுவர்கள், சிற்ப வேலைப்பாடுகள் எப்படி இருக்கின்றன ஆகியவற்றை உங்களுக்கு நான் பொறுமையாக காண்பித்துக் கொண்டிருக்கிறேன். இடமிருந்து வலமாக நாம் இந்த கோயிலை சுற்றி வந்து இறைவனை வழிபட்டு விட்டு வணங்கி செல்ல வேண்டும். நமக்கு பிறவாத வரம் கிடைக்கும். இந்த பிறவியே கடைசி பிறவியாக நிற்கும். கோபுரத்தின் உச்சியிலிருந்து அடிவரை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள சிவலிங்கம். சிற்ப வேலைப்பாடுகள் அவ்வளவு தத்ரூபமாகவும் அழகாகவும் இருக்கும். நேரம் கிடைத்தால் நின்று பொறுமையாக ஒவ்வொன்றையும் பார்த்துவிட்டு மகிழ்ந்துவிட்டு வாருங்கள். இப்பொழுது பக்கவாட்டு வியூ என்பதை உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறேன். அதாவது சைட் வியூ. இந்த கோயிலின் உள்ளே சென்று சுற்றி வந்துவிட்டு இங்கே இருக்கும் இடத்தில் நீங்கள் அமர்ந்து தியானம் செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு மகிழ்ச்சியும் மன அமைதியும் கிடைக்கும். அடுத்த முறை சிவராத்திரி, அதாவது மகா சிவராத்திரி வரும்பொழுது கோயில் திறந்திருந்தால் நீங்கள் சென்று நிச்சயமாக இந்த கோயிலை பார்க்கவும். இந்த கோயில் அமைந்துள்ள இடம் காஞ்சிபுரத்தில் வெண்குளம் தென்கரையில் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. அதாவது காஞ்சிபுரம் புது ரயில் நிலையத்திலிருந்து அருகில் உள்ளது. பிறவாதீஸ்வரர், பிறவாதனேஸ்வரர், பிறவாஸ்தானம் என்று எப்படியெல்லாம் நீங்கள் அழைக்கலாம். கிட்டத்தட்ட காணொளியின் இறுதிக்கு வந்துவிட்டோம். இது போன்ற அரிய காணொளிகளை காண நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள் நம்முடைய Kanchi Pallavan Talks வலைதள சேனலில். இதுவரை காணொளியை கண்டு ரசித்தமைக்கு மிகுந்த நன்றிகள். வாழ்க வளத்துடன்.